Experience the next level of imaging with the Vivo X hundred series. Buy now.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
இது வரைக்கும் ஏழு சீசனா நடக்காத ஒரு விஷயம் இந்த சீசன் நடந்துச்சு. அதுதான் வைல்டு கார்டாக வந்த விஜய் அர்ச்சனா அவர்கள் இந்த கேமை வின் பண்ணிட்டாங்க. ஆனா சமூக வலைதளங்கள்ல ரெண்டு விஷயம் பேச, ஒரு மூணு விஷயம் பேசுறாங்க தம்பி.
என்னலாம்?
விஜய் அர்ச்சனா வின்னிங்க பத்தி ஒரு மூணு விஷயம் பேசுறாங்க. இந்த மூணு விஷயத்துல எதிரா உண்மைன்றத எனக்கு ரெஜினா தம்பி தான் சொல்லணும்.
ம்.
ஒண்ணு, பிஆர் வைத்து மட்டும்தான் அர்ச்சனா வின் பண்ணினார், மக்கள் ஓட்டு இல்லை அப்படின்னு ஒரு குரூப் பேசுது.
ம்.
இன்னொரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, பிரதீப் அவர்களின் காரணமாகத்தான் அர்ச்சனாவை வின் பண்ண வைத்தார்கள் பிரதீப் ஃபேன்ஸ். அர்ச்சனா விளையாடி வின் பண்ணவில்லை, பிரதீப் ஃபேன்ஸ்னால மட்டும்தான் அர்ச்சனா வின் பண்ணாங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது.
ம். ம்.
அர்ச்சனா அவர்கள் அவர்களுடைய வைல்ட் கார்டு கேமை எமோஷனலா கம்பேக் பண்ணி புள்ளியை எதிர்த்து நின்று நிறைய இடத்தில் கரெக்டாக பாயிண்ட்ஸை வைத்து யார் மனதையும் புண்படுத்தாமல் நல்ல வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தி அந்த வீட்டுக்குள்ள வித்ஸ்டாண்ட் ஆகி ஒரு ஒரு சுச்சுவேஷன்லையும் ஒவ்வொருத்த கூடயும் ஃபைட் பண்ணி ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து கடைசியில வந்து வின்னர் ஆகுறதுக்கு அவங்க தான்ப்பா தகுதி, she don't have negative அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுது. இப்ப இந்த மூணுத்துல எதிராக உண்மை?
ஆ, அண்ணா இத வந்து நான் டீட்டெயிலா கொஞ்சம் பேசலாம்னு சொல்ற ஆசைப்படுறேன் நானு, வித் your பெர்மிஷன்.
ஆஹ் பேச நீங்க பேசலாம் தம்பி, கண்டிப்பா டீட்டெயில் கண்டிப்பா பேச.
அது அது ஆனா பிஆர் வச்சு வின் பண்ணாங்கன்னு சொன்ன முதல் டாபிக் இருக்குல்ல, அந்த வீட்டுக்குள்ள நம்ம நீங்க சொன்ன மாதிரி தானா, யாரு பிஆர் வைக்கல? இப்ப கடைசியா டாப் த்ரீல இருந்த எல்லாருமே பிஆர், மாயாலாம் சொல்லவே வேண்டாம், ஸ்குவாட் வச்சிருந்தாங்க, இவங்க பிஆர் வச்சிருந்தாங்க. அப்படிங்கும் போது பிஆர் வச்சுட்டு போறது இப்ப பேசிக்கா எல்லாத்தோட இதுவாயிருச்சு. அப்ப எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பொதுவான ஒரு பிஆர் வச்சிருக்காங்க, ரைட்டுங்களா? அப்ப பிஆர் டாபிக்ல எல்லார்ட்டையுமே இருக்கு. அப்ப யாரும் பேசக்கூடாது அந்த விஷயத்த. இன்னொன்னு வந்து ரெண்டாவது என்ன என்னது அந்த என்னன்னா புள்ளி பண்ணது அழுகிறது எமோஷனலா. ஆஹ் ரெண்டாவது என்ன, ஆஹ் பிரதீப் ஆஹ் பிரதீப் மேட்டர்ல வந்து ஒருத்தருக்கு தேவையில்லாம ஒரு ஃபெமினிஸ்ட் வந்து ஸ்டாம்பிங் குத்துறாங்க.
பிரதீப் பிரதீப் பிரதீப்
அதாவது ஃபேக் ஃபெமினிஸ்ட் ஸ்டாம்பிங் குத்தும் போது அது எல்லாருக்குமே காண்டாகும். அப்ப பிரதீப் சப்போர்ட் பண்ணுவாங்க. பிரதீப்க்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியாது உள்ள இல்லாதனால, அவர் வெளியில வந்துட்டாங்க. அப்ப உள்ள வந்து பிரதீப் அந்த டயத்துல யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா, அதாவது மக்களோட மனநிலையும் உள்ள இருக்கிறவரோட மனநிலையும் ஓரளவு ஒத்து போனது யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அர்ச்சனா வந்து அந்த இடத்துல வாய்ஸ் அவுட் கொடுத்திருந்தாங்க, விசித்ரா மேம் அந்த இடத்துல வாய்ஸ் அவுட் கொடுத்திருந்தாங்க. அப்படிங்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த சப்போர்ட் லைட்டா ஏறுனுச்சு. ஆனா அதை கான்ஸ்டன்டா கொண்டு போகும்போது அந்த புள்ளி கேங் வந்தாங்க. அது வந்து நீங்க வந்து எதர்ச்சாவே எடுத்துக்கோங்களேன், உங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்க வந்து உங்களை புள்ளி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிடிக்காது, இப்படி வந்து கத்துறாங்க, ஒரு எமோஷனலா பேசுறாங்க அப்படின்னா, யாரா சும்மா சும்மா கத்திட்டே இருக்கிறா, யாரா சும்மா இருக்க மாட்டாங்க, நான் சும்மா வந்திருக்கிறேன் என்னை போய் கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும்ல. அந்த பேசிக் மனப்பான்மை தான். அதுல வாய்ஸ் அவுட் பண்ணி எமோஷனல் ஆனாங்கிற சப்போர்ட் எல்லாம் கிடையாது. அவங்கள பிடிக்கல, அதனால இவங்க மேல அந்த சப்போர்ட் ஏறுனுச்சு. அதை இவங்க கான்ஸ்டன்டா வந்து கடைசி வரைக்கும் அதை கெடுத்துக்கல. அது விசித்ரா மேம் வந்து நடுவுல இந்த தினேஷ் அவங்க கூட உள்ள வன்மம் இதுல எல்லாம் கொஞ்சம் கெடுத்துக்கிட்டு இவங்களுக்கு பிடிக்காத டீம் கூட போய் சேர்ந்ததுனால அவங்க மேல உள்ள வெறுப்பை இவங்க விசித்ரா மேம் மேல காட்டி அந்த வெறுப்பை யார் மேல வந்து பாசமா காட்டலாம்னு பார்க்கும்போது அர்ச்சனா மேல அந்த பாசம் எல்லாம் ஏறிடுச்சு. இப்படிதான் ஓட்டெடுப்பு வின் ஆகி இப்ப வின் ஆயிட்டாங்க.
பிளஸ் பிஆர்டி.
இப்ப நீ சொன்ன ஆப்ஷன்ல ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஆப்ஷனை கொஞ்சம் கொஞ்சம் நீ மிக்ஸ் பண்ணி சொல்ற,
ம் ஆமாண்ணே.
கரெக்டா? இப்ப இந்த ரெண்டு மூணு ஆப்ஷன்ல ஆக்சுவலா பிரதீப் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டதை நான் என்னால பார்க்க முடிஞ்சு முன்னாடி.
ம்
நான் அச்சுக்கும் சப்போர்ட் கிடையாது, விச்சுக்கும் சப்போர்ட் கிடையாதுன்னாங்க.
ம்
பிரதீப் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
ம் ம் ஆமா
அப்ப இந்த ரெண்டாவது ஆப்ஷன் எப்படி எடுத்துக்கிறது?
அண்ணா, அச்சுக்கும் சப்போர்ட் கிடையாது, விச்சுக்கும் சப்போர்ட் கிடையாது. பிரதீப் அவர் போட்டாப்ல. பட் வந்து உள்ள கேம் பிளே விளையாடும் போது அவங்களுக்கு என்ன தெரியும்னா, பிரதீப் வந்து மாயாவால தான் வந்து வெளில அனுப்பப்பட்டாப்ல. அந்த ஃபேக் அதனால நிறைய எதிர்த்திருக்காங்க.
மாயா மாயாவுடைய அந்த புள்ளி கேங் வின் பண்ண கூடாதுன்றதுக்காக பிரதீப் ஆதரவுகளால ஓட்டு போடப்பட்டு அர்ச்சனா அவர்கள் அவர்களுடைய கேரக்டர்ல இருந்தும் வின் பண்ணப்பட்டார்கள். சோ இது ஒரு பிப்டி, அது ஒரு பிப்டின்னு எடுத்துக்கலாமா?
ஃபுல் அண்ட் ஃபுல் பிரதீப் அவர்கள் வந்து அர்ச்சனாக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணலையா? ரெண்டா புரிஞ்சிச்சுன்னா அது விசித்ரா மேம் கொஞ்சம் போனுச்சு, அர்ச்சனா கொஞ்சம் போனுச்சுன்னா.
இல்லையே, அப்படி சொல்லலையே வெளியில.
ஆஹ் என்ன சொல்றாங்க?
விசித்ரா அவர்கள் மாயா டீம்ல சேர்ந்த உடனேயே அதை விட்ரா பண்ணிக்கிட்டாங்களாம். அர்ச்சனா அவர்கள் மட்டும் தான் லாஸ்ட் வரைக்கும் இருந்தாங்க, அதனால ஓட்டு போட்டாங்களாம்.
விசித்ரா மேம் வந்து மாயா டீம் கூட சேர்ந்துட்டு அந்த நடுல எல்லாம் சொன்னாங்க, அவங்க கூட சேர்ந்துட்டு நான் வந்து புள்ளி பண்றதுக்குலாம் எனக்கு ஜாலியா இருக்கு, எல்லாமே நல்லா நடக்கு, நான் எல்லாத்தையும் அழகா எலிமினேட் பண்ணலாம் போல அப்படின்னு ஒரு தடவை வாய்ஸ் விட்டுருந்தாங்க. ஒரு தடவை நடுல பேசும்போது அந்த இடத்துல வந்து அவங்க கேரக்டர் வந்து அவங்க அதுல இருந்தே அப்படியே பில்ட் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்கன்னா நல்லா கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் வார்த்தைகள் விட்டனால கெட்ட பேர் ஆயிடுச்சு.
பிக் பாஸ் அப்படின்ற சீசன்ல எல்லாமே ஒரு மிக்சட் எமோஷனா இருந்துச்சு. நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டோம், நிறைய விஷயங்கள் இதெல்லாம் தவறு அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ரஜினா. ஓகே, சோ இப்ப இந்த பிக் பாஸ் அப்படின்றதுல மணி அவர்கள் வின் பண்ணுவார்கள் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு அறவே கிடையாது.
ஆமா
ஒரு ரன்னரா மணி வருவாருன்றத நாம ஒரு அறுபத்தஞ்சு நாள் நாம ரிவ்யூ பண்றதுல மணி ஏன் அந்த வீட்டுக்குள்ள இருக்காருன்னு கேட்டுட்டு இருந்த நாம இன்னைக்கு மணி ரன்னர் அப்படின்னு சொல்ல வச்சிருக்காருன்னா மணி அப்படி என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நீ ஆக்சுவலா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு நான் ஹோஸ்ட் ஆயிட்டேன். இந்த லாஸ்ட் நாள் எனக்கு ரெஜினாவுடைய ரிவ்யூ தேவைப்படுது.
அண்ணன்
நான் ரெஜினாவை ரிவ்யூவரா பார்க்க ஆசைப்படுறேன். அதனாலதான் எல்லா கேள்வியும் ரெஜினா கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். சொல்லுங்க ரெஜினா.
அண்ணன் அண்ணன் அண்ணை இது வந்து நீங்க தானே.
இல்ல நான் ஆசைப்படுறேன். இந்த ஒரு நாள் நூத்தி நாலு நாள் நான் இருந்துட்டேன், ஒரு நாள் ஆசைப்படுறேன்.
சரி சரி
சொல்லு, உன் கருத்தை சொல்லு.
மணி வந்து எதனால ரன்னர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆஹ் மணி அதாவதுன்னா சுத்தி இருக்க எல்லா எல்லா ஆட்களையும் நம்ம ஒரு தடவை ஸ்கோப் வச்சிருந்தோம். இவங்க வருவாங்க அவங்க, ஏன்னா Jovika நம்ம ஸ்கோப் வச்சிருந்தோம், ஹோப் வச்சிருந்தோம். அதே மாதிரி வந்து பூர்ணிமா மேல கொஞ்ச நாள் ஹோப் வச்சிருந்தோம். கேப்டன்சி எல்லாம் செம்மையா பண்ணியிருந்தாங்க ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம். பிக் பாஸே பாராட்டு வாங்கியிருந்தாங்க, உள்ள ஸ்டூல் எல்லாம் போட்டு. அதனால இவங்க எல்லாம் செம்மையா பண்ணிருக்காங்க. ஒவ்வொருத்தர் மேலேயும் ஹோப் வச்சோம். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க ஹோப்பை கெடுத்துக்கிட்டு டாக்ஸிக்கா இருந்தாங்க. பட் நம்ம ஹோப்பே வைக்காத ஒரு ரெண்டு பேர் வந்து மணி, ரவீனா. ஏன்னா அவங்கள பத்தி பேசவும் இல்லை மேக்சிமம். அவங்களோட பர்சனல் லைஃப், எந்த பர்சனல் டாபிக்னாலும் நம்ம அதுக்குள்ளேயே போக மாட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவரு எந்த டாபிக்லயும் சிக்காம இந்த மாதிரி புரணி பேசாம தனியாவே இருந்தாப்புல இல்ல, அதுவே அவருக்கு ஒரு கட்டத்துல பாசிட்டிவா அமைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு இவர் எவ்வளவோ தாவலப்பா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம தள்ள.
அவர் யாரு யாரையுமே ரொம்ப சண்டைக்கு போகாம, ரொம்ப ஆர்குமெண்ட் பாயிண்ட்ல வைக்காம, கரெக்டா பாயிண்ட்ல பேசி அளவா இருந்ததுனால அவர் இவ்வளவு நாள் வந்துட்டாரு. அண்ட் கடைசி வாரத்துல ரவீனா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க மணிக்கு
ஆமா.
ஓட்டுகள் வருவதற்கு. ரவீனா அவர்கள் நிக்சனுடன் பேசிய அந்த ஒரே உரையாடல் மணிக்கு ஓட்டுகளை அள்ளி தெளிச்சிருக்கிறதுன்றாங்க விஜய் டிவி சைட்ல.
அண்ணே இதுதானே கவினுக்கு வந்து பிரதீப் வந்ததுக்கு அப்புறம் ஏறுனுச்சுல்ல,
ம்
தட்ஸ் மா அது மாதிரிண்ணே.
ஆனா அவர் தான் பொட்டி எடுத்துட்டு போயிட்டாரு.
பட் சரி ரைட்ண்ணே. இ- இங்க வேற மாதிரி நான் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ண முடியாதுல்லண்ணே. ஆ, கொஞ்சம் வித்தியாசமா அப்படின்னா காப்பின்றுவாங்க.
ஆனா ஆனா மணியின் மணியின் இந்த சாதனை, அதுவும் இப்ப சிம்பிளா யோசிச்சு பாரு, மணியிடம் அர்ச்சனாவிடம் தோற்ற மாயான்னு விட்டுரு, மணியிடம் தோற்ற மாயான்றதை எப்படி பாக்குற?
ம். ஜாலியா தான் பாக்குறேன்.
ஏன்னா மாயா அவர்களுக்கு மணியின் மீது ஒரு பெரிய வன்மம் இருந்துச்சு இனிஷியல் டேஸ்ல இருந்தே.
ஆமா
ஏன்னா மணி ஒருத்தர் தான் அந்த மாயாவின் வலையில் சிக்காத ஒரு ஒருவர் அந்த வீட்டுக்குள்ள.
ஆமா, மேனிபுலேட் ஆக மாட்டாப்ல டக்குன்னு.
எந்த பால் போட்டாலும் தப்பிச்சிருவாங்க மணி.
ஆமா ஆமா, மூஞ்சிக்கு நேரம் சொல்லிடுவாப்லண்ணா அதையும் கரெக்டா.
உம்
சாட்டர்டே எபிசோடு சண்டே எபிசோட்ல ஆமா கமல் சார் முன்னாடியே பேசிடுவாப்ல, இவங்களுக்கு இவங்களுக்கு ஆகா சார், அதனால இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க சார் அப்படின்றவாப்ல ஒரே வார்த்தையில.
அதுதான் அதெல்லாம் சூப்பரா சொல்லுவாங்க.
ஆமா ஓகே
ஓகே, சோ ரெஜினா, இப்ப வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு நிமிடம் தாண்டி போயிட்டு இருக்கோம் இந்த ஃபைனல் எபிசோட். ஸோ நூத்தி ஐந்து நாள் ஒரு பெரிய கமிட்மெண்ட் நம்மளுக்கு.
ஓகேண்ணா.
ஒரு நூத்தி ஐந்து நாள் டெய்லியும் ஒன்பதரை மணிக்கு அந்த ஷோவை பார்க்கணும்.
ஆமாண்ணா.
ஏன்னா நான் இப்ப இந்த ஷோவை பாக்குற நிறைய பேர் வந்து அந்த டைம்ல தான் வெளில போயிருந்தா திருப்பி வீட்டுக்கு வந்துட்டு இந்த ஷோவை பார்த்துட்டு படுத்துங்கிருவாங்க.
ம்.
இல்ல அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். நம்ம ரிவ்யூவை பாக்குற கூட்டம் அதிகம்.
ஆமாண்ணா சொல்லியிருக்காங்கண்ணே.
நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரம் பேர், ஒரு ஐம்பதாயிரம் வியூவர்ஸை நாம சேர்த்திருக்கோம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு இமாலய சாதனையா நான் பாக்குறேன், ஒரு கான்ஸ்டன்டா.
ஆமாண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அண்ட் தினேஷ் அவர்கள் வந்து ஆஹ் விஷ்ணு, அதான் அவர் தான் ஃபர்ஸ்ட் வெளில போனாரு.
ம்.
டைட், அதாவது டிடிஎஃப் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா விஷ்ணு எப்போ வெளில போயிருக்கணும் அப்படின்ற ஒரு பல விஷயங்களை கடந்து டிடிஎஃப்னால லாஸ்ட் கண்டஸ்டன்டா அவர் வெளியில போகும்போது அவருடைய மைண்ட் வாய்ஸா இருந்ததா நான் என்ன பாக்குறேன்னா, அடே எப்படியாவது மாயாக்கு அமுச்சு விட்டுட்டு வாங்கடா அப்படின்ற மாதிரிதான் விஷ்ணுவோடைய மைண்ட் வாய்ஸ் அந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே இருக்கும்போதே இருந்துச்சு. அண்ட் அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அர்ச்சனாவோட வின்னிங் நிறைய பேரை வந்து கஷ்டப்படுத்திருக்குன்றத அவங்களுடைய முகத்தோரணையை வச்சே நம்ம கண்டுபிடிக்க முடியுது இன்னைக்கு.
அது யாருன்னு எனக்கு தெரியும். சொல்லுவோமா இல்ல வேண்டாமா? கடைசி நாள்ல வ-
அண்ட் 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 இதுல இதுல வந்து பெரிய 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 சப்போர்ட்டா அர்ச்சனா அவர்களுக்கு நேரில் சென்று அர்ச்சனாவின் விக்டரியை பார்ப்பதற்காக உட்கார்ந்து பார்த்து ஆறாவரமாக இருந்த நம் சிஸ்டர் வனிதா அவர்கள் வந்து இன்னைக்கு போய் இந்த ஷோவை வந்து அர்ச்சனா வின் பண்ணும் நிகழ்ச்சி நேரில் கண்டு கழித்து வந்திருக்காரு. அது வந்து எனக்கு ஹாப்பிப்பா. குமுதா ஹாப்பியா?
இது சப்போர்ட்டா இருந்தா சப்போர்ட்டா இருந்தா
புரியல. நான் கரெக்டா தானே பேசினேன்?
சப்போர்ட்டா, அதாவது நூத்தி அஞ்சு நாள் சப்போர்ட்டா இருந்தா
மக்கள் கரெக்டா தானே பேசினேன்?
இல்ல இல்ல நீங்க நீங்க கரெக்டா பேசுனீங்கன்னு தெரியுது. ஆனா எப்படி பேசுனீங்க? சப்போர்ட்டா இருந்து சப்போர்ட்டா இருந்தா நூத்தி அஞ்சு நாள் சப்போர்ட்டா இருந்தாப்லையா அக்கா அர்ச்சனாக்கு?
அக்கா மட்டும் அர்ச்சனாவை வச்சு செய்யலைன்னா அர்ச்சனாவை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காளாம். அப்படி கூட கமெண்ட் வருது. Negative promotion, negative publicity is also good பப்ளிசிட்டியா?
ஓ
இப்ப எனக்கெல்லாம் நடக்கலையா? ஜாலியா இல்லையானா?
அப் அப்படின்னா அப்படின்னா அக்கா முதல்ல பண்ண வேண்டியது யாருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உள்ள ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாப்ல. ஓ ஓ
நீ யோசிச்சு பாரு, Jovika அவர்கள் அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த செஞ்ச காரியம் தான் மாயா அவர்களுடைய ரன்னர் வாய்ப்பை கெடுத்துச்சுன்னு சொன்னா ஒத்துப்பியா?
நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
அதுக்கு யாரு காரணம்? எங்க அக்காவுடைய ட்ரைனிங் தான். அக்கா கரெக்டா ட்ரெயின் பண்ணி
ம்.
அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டு வங்கியை அதிகரிக்க, மாயா அவர்களை வீழ்த்த அக்கா பண்ண ஸ்ட்ராட்டஜி அது.
ம். ம்.
எப்ப பார்த்தாலும் அக்காவை தவறான பார்வையிலேயே பாக்குறீங்களா மக்களே? எனக்கு புரியல. என்னடா கண்ணா சிரிக்கிற?
நான் இந்த வாய்ஸ் தான் நான் எதிர்பார்த்தேன். அது நம்ம வந்து எதுக்கு சிரிக்கிறோம் அப்படின்னா அது சரி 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 பேசலாம். அந்த வாய்ஸ் நான் எடுக்கவே இல்லை.
Okay okay.
Okay okay okay. ம்.
So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நடந்துச்சு மக்களே. And it is a very very அதாவது எப்பவும் பிக் பாஸ் சொல்ற மாதிரி, எப்பவும் விஜய் டிவி சொல்ற மாதிரி, இதுதான் இந்த சீசனில், அதாவது இது வரைக்கும் நடந்த சீசனில் மாபெரும் வெற்றி. இந்த டயலாக்கை மட்டும் அவங்களும் மாத்தல, நாமளும் மறக்கல. அண்ட் இந்த சீசன் தான் எனக்கு தெரிஞ்சு இருந்ததுலயே டாக்ஸிக் சீசனா நான் உணர்றேன். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் பார்த்தது இந்த ஒரு சீசன் மட்டும் தானே.
நல்ல விஷயம். ஒரு சீசனை பார்த்து கொண்டு அடுத்த சீசனில் கண்டஸ்டண்டாக போக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ஆ ஓ, ஓஸ்ட தான் போவேன்றியா?
அண்ணன் தான் கண்டஸ்டன்ட்.
ஓ, கமல் சார் தான் லாஸ்ட் ஓஸ்ட், அதனால ஓஸ்ட தான் போவேன், நான் கண்டஸ்ட் எல்லாம் போக முடியாதுன்ற.
ஐயோ அண்ணே, கடைசி நாள் இங்க பாருங்க, கடைசி நாள் பெருசா மாட்டி விடாதீங்க.
இல்ல, அதுதான் சொல்ல வர.
மன்னிப்பு வீடியோ எல்லாம் கேக்குறாங்களா? நீங்க வேற சும்மா இருங்க.
ஓ, நீ இன்னும் கேட்கலையா மன்னிப்பு வீடியோ? நான்லாம் கேட்டு அப்லோட் பண்ணிட்டேனே.
என்ன மணி, நான் என்ன பண்ணேன் மன்னிப்பு வீடியோ கேட்கறதுக்கு?
ஏ கமல் சார வன்மமா பேசினேடா.
நான் எது சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சார் விக்ரம் படம் நடிக்கும் போதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படி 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 கொண்டாடு.
நான் சொல்ல மக்களே, நான் சொல்ல மக்களே, டைமுக்கு ஏத்தபடி மாறும் ஒரு ஜீவன் இருக்குதா, அது எனக்கு தெரிஞ்சு ரெஜினாதான். வார்த்தையை அப்படியே மாத்துவான். இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த கட்சிக்கு தாவும் மன தைரியமும் பக்குவமும் என் கட்சிக்காரன் ரெஜினா அவர்களுக்கு மட்டும் தான் இருக்கின்றது என்பதை அன்போடும் பண்போடும் சொல்லிக் கொள்கிறோம் என்று இங்கே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
ஐயோ. ஏன்னா எப்படிக்கா போனாலும் மாட்டி விடுறீங்கண்ணே நீங்க. ஆ, ரொம்ப மோசம்ண்ணே.
சரி, இப்ப அர்ச்சனா வின்னர் இல்லப்பா, யாருப்பா உனக்கு வின்னர் ஆயிருக்கணும்?
மணி
அர்ச்சனா தவிர்த்து ஒரு பேர் சொல்லு.
மணி மணி. ஆ, நான் எல்லாத்துக்கும் கரெக்டா பதில் வச்சிருப்பேன்.
ஓகே,
நீங்க எப்படி போனாலும் நான் கரெக்ட்.
அதான் இப்ப ரன்னர் ஆயிட்டாங்க மணி, அதனால மணின்ற.
ஆ, நீங்க வேற மணி மணி தவிர்த்து ஒரு ஆள் சொல்லு.
மணியா இல்ல மணியா எனக்கு தெரியலன்னு மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கீழே, பாத்துக்கோ. சோ பேசிக்கலி இந்த மாதிரி பல மொமெண்ட்டுகளை நாங்க வந்து கிரியேட் பண்ணிருக்கோம், நம்புறோம். ஏன்னா எங்க ரிவ்யூவை இவ்வளவு கான்ஸ்டன்டா பார்த்தவங்க நாங்க சொல்ற ரிவ்யூக்காக தான் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்களே நம்ப மாட்டோம். எங்களுடைய இந்த காமெடி இது, அதாவது ரெஜினாவை கலாய்ப்பதற்காக பார்க்கறதற்குனே ஒரு கூட்டம் இருந்துச்சு. ரெஜினா என்ன கலாய்க்கிறத பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு. ரெஜினா வந்து கன்ஃபியூஸ் ஆகி யார் யார் பேரையோ சொல்லி ஓட்ட நூத்தி அஞ்சு நாள் கூட இருந்திருக்கு. கடைசியா சொன்ன அன்னபூர்ணி வெஸ் அன்னபாரதி.
ம். அ- அண்ணா
ஏ அன்னபாரதியே எனக்கு மெசேஜ் எடுத்தாங்க, ஏங்க என்னங்க ஓஸ்டுக்கு அன்னபூர்ணிக்கும் அன்னபாரதிக்கும் வித்தியாசம் தெரியல, பாத்துக்கோ, ஒரு கண்டஸ்டன்ட் பேரை மாத்திருக்க.
அண்ணப்பா. ம். அந்த அது ஏன்னா அன்னைக்கு அந்த கேஸ் பத்தி படிச்சுக்கிட்டு இருந்தேனே, அதனால அப்படியே ஃப்ளோல வந்துருச்சுண்ணே. நான் என்னென்ன பண்ண சொல்றீங்க நீங்க? ஆ?
Experience the next level of imaging with the Vivo X hundred series. Buy now.
Anuj tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.